Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கண்விழித்து பாருங்கள், கர்த்தர் உங்கள் அருகில். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்கள். பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாய் இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் எங்களை தப்புவித்தார். இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். விசுவாசத்தின் சிகரங்களை மேற்கண்ட பகுதியை பேசினவர் சாதாரண விசுவாசி அல்ல, அப்போஸ்தலர், புதிய ஏற்பாட்டில் பாதிக்கு மேலாக எழுதினவர். இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பிரகடனப்படுத்தினவர். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்றவர். நாம் பிழைத்தாலும் மரித்தாலும் அவருக்காக என்று வாழ்வினை எளிமையாக்கி தூக்கி பிடித்தவர் தான் இப்படி சொல்லுகிறார். எல்லோருடைய வாழ்விலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் சந்திக்கத்தான் செய்கிறோம். எப்போதுமே கிடையாதுங்க, பயப்பட வேண்டாம். இப்படி ஒரு சூழ்நிலை வழியாக நடத்தத்தான் செய்கிறார். கீழே கொண்டு போய் இனி அவ்வளவுதான் என்று கண்ணை மூடிக்கொண்டு எப்படியோ நடத்தட்டும் என்று இருக்கும்போது கர்த்தர் வந்து ஒரே தூக்காக தூக்கி நிலை நிறுத்துகிறார். அது அவரால் மட்டும்தான் முடியும். அவரை யார் கேட்க முடியும்? ஏன் இவ்வளவு காலம் அமைதியாக இருந்து ஏன் ஜீரோவுக்கு கொண்டு போனீர், அதற்கு கீழே போக முடியாது என்று யார் அவரை கேட்க முடியும்? ஒருவர் கேட்க முடியாது. இது எல்லா பரிசுத்தவான்கள் வாழ்க்கையிலும் வைத்து சாட்சி சொல்ல வைத்து ஆவியானவர் பதிவும் செய்து வைத்திருக்கிறார். எதற்காக? நமக்காகத்தான். இப்படிப்பட்ட நிலை வந்தபோது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று நினைவு கூர்ந்து அதையே செய்வதற்கு முடிவரையே நமக்கு நாமே எழுதி கொள்ளக்கூடாது, முடிவை தேடிக்கொள்ளவும் கூடாது. இது ஒன்றை செய்யவே கூடாது, நினைவில் கூட கொண்டு வந்து யோசிக்க கூடாது. இது கர்த்தரை மிகவும் வேதனைப்படுத்தும். இது பிசாசின் உச்சகட்ட இழுப்பு. தாங்க முடியாத பாரம்தான். இன்னைக்கு விடியும், இன்னைக்கு விடியும் என்று இருந்தால் விடியற்கால அறிகுறியே காணோம். நாம் நம்பி இருக்கிறோம் கர்த்தரை. அவர் நல்லவர் தான், அதில் நமக்கு சந்தேகம் இல்லை. இரக்கமுடையவர் தான், அவர் ஜீவனோடு இருக்கிறார். மன உருக்கம் உடையவர் தான். நமக்கு புரிந்தது கொஞ்சம்தான், புரியாது கடலளவு. ஏன் இப்படி எப்பத்தான் மனதில் தோன்றுகிறது? இப்படி சிந்திப்பது தவறல்ல. ஒரு கம்பி 200 வோல்டேஜ் தான் தாங்க முடியும் என்றால் அதில் 1000 வோல்டேஜ் அனுப்பினால் எப்படி? அப்படித்தான் நமக்கு நம்முடைய நம்பிக்கை ஏதாவது ஒன்று பற்று பிடிக்க ஏங்கும். ஒரு சிறு அடையாளம், ஒரு சிறு தீர்வு, ஒரு சிறு வெளிச்சம் இருந்தால் மீண்டும் தாக்கு பிடிப்போம். ஏதும் இல்லை என்றால் நாம் மண் தான் துவண்டு விடுகிறோம். இப்படி தாவீதுக்கு இருந்தது, வைராக்கியமுள்ள பவுலுக்கே இருந்தது. யோபு நிலை யோசித்து பாருங்கள். ரோட்டுக்கு வந்து விட்டான்.
எங்கிருந்தவன்? சீமானாக இருந்தவன். ஆனால் நமக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி உங்களது உணர்வை நான் மட்டுப்படுத்த நான் விரும்பவில்லை. இருக்க அவசியம் இல்லை, இது வேண்டாம் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஏன், எப்படி? அவர்கள் எல்லாரும் விடுதலை அடைந்தவர்கள். அப்படி ஒரு நிலைக்கு போய் விடுதலை அடைந்தவர்கள். கர்த்தரே நேரடியாக இறங்கி வந்து விடுதலை கொடுத்தார். ஒரே அலாக்காக தூக்கி உயரத்தில் வைத்தார். ஒன்றுமே முடியவில்லை, உங்களது நம்பிக்கை நூல் போலாகிவிட்டது என்றாலும் மக்களே இப்படி ஜெபியுங்கள், அப்பா இந்த மண்பாண்டை இனி தாங்காது, ஏதாவது செய்யுங்க என்று கரத்தை மேலே உயர்த்திவிட்டு அமைதி காத்து விடுங்கள். நலமொன்று புலமொன்று யாரிடம் பேச வேண்டாம், யாரிடமும் எதையும் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். லாஸ்ட் விளிம்பிற்கு வந்து விட்டீர்கள் என்றாலும் அந்த விளிம்பிற்கு அப்பால் இருந்து ஒரு கரம், வல்லமையின் கரம் உங்களை தாங்கி பிடித்து தூக்கிவிடும். அதுதானே நடந்தது எல்லாருக்கும். அப்போ உங்களுக்கும் அப்படித்தானே நடக்கும், எனக்கு அப்படித்தானே நடக்கும். தாவீது தாங்க முடியாத துக்கம், புறாவை போல சிறகுகள் இருந்தால் பறந்து போய் இளைப்பாறுவேனே என்று அங்கலாய்த்தான். அதே தாவீது தன்னை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி காத்தார் என்று சங்கீதம் 18 முழுவதும் எழுதி வைத்துள்ளார். படித்து பாருங்கள். இனி நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன் என்றான். தேவரீர் என் பட்சத்தில் இருக்கிறீர் என்றார். நீர் என் சகாயர் என்றான். சங்கீதம் 56 3, 8, 9. மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் நடுக்கடலில் மாட்டிக்கொண்டார்கள் சீஷர்கள். தப்பிக்க வழியே இல்லை. இவர்கள் இயேசுவை கூப்பிட்டார்களா? இல்லையே. கூப்பிடக்கூடாது நினைத்தார்கள், அதுவும் இல்லையே. மறந்து விட்டார்களா? அதுவும் இல்லையே. அவிசுவாசம் தலை தூக்கி விட்டதா? அதுவும் அல்ல. அவர்கள் திராணிக்கு மேலாக பாரமான வருத்தம் வரும்போது எல்லாம் முடிந்து மறந்து விட்டார். ஒன்றும் அவர்களுக்கு புலப்படவில்லை. அது மனித இயல்பு. கர்த்தர் கடலின் மீது நடந்து வந்து காப்பாற்றவில்லையா? காப்பாற்றி விட்டுவிட்டு ஏன் நீங்கள் என்னை கூப்பிடவில்லை, ஜெபிக்கவில்லை என்று கேட்டாரா? ஒன்று கேட்கவில்லை. அவருக்கு தெரியும், நாம் தான் நம்மை குற்றப்படுத்திக் கொள்கிறோம். அப்படி திடனற்று பலனற்று போய்விடும் நிலையில் நம்மை குற்றப்படுத்திக் கொண்டிருக்க மாட்டார் அவர். நீங்களும் உங்களை நியாயம் தீர்க்காதீர்கள். யார் மூலமாக இப்படி இக்கட்டான ப்ராப்ளம் வந்திருந்தாலும் சரி, அதை மூளை முடிச்சு இது பற்றிதா, இது மூலமா, அது மூலமா, அந்த மாதிரியெல்லாம் யோசிக்காது. விடுதலை வேண்டும், தீர்வு வேண்டும், காரியம் நடக்க வேண்டும், அவ்வளவுதான். நிச்சயம் செய்வார். அன்று செய்தவர் இன்றும் செய்வார், என்றும் செய்வார். அவர் பாரபட்சமற்ற தேவன். அவர் உங்களை பக்தியிலெல்லாம் வந்து அளந்து பார்த்து கொண்டிருக்கவில்லை. தாவீது சங்கீதத்தில் 18ஆம் சங்கீதத்தில் 16-19 வரை சொல்லுகிறான் பாருங்கள். நீங்கள் விளக்கமாக படித்துக் கொள்ளுங்கள். ஜலப்பிரவாகத்திலிருந்து கை நீட்டி என்னை தூக்கிவிட்டார். பலத்த சத்துருவுக்கும் பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். ஆபத்தில் நாளை எனக்கு ஆதரவாக இருந்தார். விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து தப்புவித்தார். அப்படி உங்களை சகல இக்கட்டுகளை விடுவித்து தப்புவித்து விசாலத்தில் வைக்கப் போகிறார். ஹல்லேலூயா என்று சொல்லுங்கள். கொஞ்ச காலம்தான் என்கிறார், பொறுத்து கொள்ளுங்கள். நிச்சயம் நீங்கள் சொல்ல போகிறீர்கள், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
என்று சொல்லுவீர்கள். நீதிமொழிகள் 13:12 சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும். அது எல்லாரும் இளைக்க பண்ணும். அது எவ்வளோ பெரிய பரிசுத்தவான்களாக இருந்தாலும். விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீங்கள் விரும்புவதற்கு மேலாக உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஜீவ விருட்சம் என்றால் அந்த ஆசீர்வாதம், செழிப்பு, ஆரோக்கியம் என்றென்று தங்கியிருக்கும், பெருகும் என்பதாகும். பரம்பரையாக வம்சமாக அது பெருகும். அப்படி உங்களுக்கு நடக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்த எங்களை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் எங்களை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். எங்கள் மேன்மையை பெருக பண்ணி எங்களை மறுபடியும் தேற்றுவீர். இந்த வார்த்தை தான் எங்களை பலப்படுத்துகிறது. ஜீவனுள்ளோர் தேசத்தில் நாங்கள் நடப்போம், சாட்சியாக வைப்பீர் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எந்த வினாடியும் தேவகரம் கிருபை தயவு என்மேல் இறங்கும், சகலத்திலும் விடுதலை பெறுவேன், தலையை உயர்த்துவார் என் கர்த்தர். இதை மட்டும்தான் நான் சிந்திப்பேன். நான் எப்போதும் தேவ கிருபைக்குள்ளதான் இருக்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா.